நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இதுவரை யாரினுடைய உதவியும் இல்லாமல் தனித்து நின்று சுயேட்சையாக இயங்கி வருகிறோம். இந்த ஆளும் திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய அராஜகத்தை எதிர்த்து களமாடுவதற்கு அசாத்திய துணிச்சல் மட்டும் பத்தாது, அடிப்படை கட்டமைப்பு வசதிகளையும் நாம் வலுப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அதனால் தங்களால் இயன்ற பங்களிப்பை விதைகள் இயக்கத்திற்கு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். இந்த ஸ்டாலின் அவர்களுக்கு, இந்த பொம்மை முதல்வர்களுக்கு உங்களுக்கு ஆட்சி நடத்த துப்பு இல்ல, தெம்பு இல்ல, திராணி இல்ல அப்படின்னாக்க தயவு செய்து பதவி விலகிட்டு போயிடுங்க. இன்னும் எத்தனை பேர் தாலி அறக்கிறதுக்கு நீங்க இந்த பதவியில உட்கார்ந்து இருக்கிறீங்க, இந்த முதல்வர் சேர்ல உட்கார்ந்து இருக்கிறீங்க? எத்தனை பேர் தாலி அறக்க போறீங்க? இன்னும் எவ்வளவு படுகொலைகள் தமிழ்நாடு முழுவதும் நடந்துகிட்டு இருக்கு. கூலிப்படை கலாச்சாரம் எங்கெல்லாம் அதிகரித்திருக்கிறது. ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவரை செதில் செதிலா வெட்டினாங்களா இல்லையா? திருநெல்வேலியில சில மாதங்களுக்கு முன்பு கோர்ட்டுக்கு வெளியிலே ஒருத்தனை ஓட விட்டு துடிக்க துடிக்க வெட்டினாங்களா இல்லையா? இன்றைக்கு அதே திருநெல்வேலி டவுனுக்குள்ள காலையிலேயே அதிகாலையிலேயே ஜாகிர் ஹுசேன் என்பவரை, ஒரு சமூக செயற்பாட்டாரை அப்படி வெட்டி கொண்டு இருக்கானுங்க. அந்த செய்தி கிடைச்ச உடனே, அந்த செய்தியை பார்த்த உடனே திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய நமது நண்பர் ஒருவரை தொடர்பு கொண்டு இது என்னங்க விஷயம் அப்படின்னு நாம விசாரிக்கிறோம். அது தொடர்பான ஏதாவது புகைப்படம் கிடைக்குமான்னு கேட்ட போதுதான் ஒரு புகைப்படம் வாட்ஸ்அப்ல வந்து விழுந்தது. அந்த புகைப்படத்தை பார்த்த உடனே கண்ணெல்லாம் அப்படியே இருட்டிடுச்சு, கைகள்லாம் அப்படியே நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. எவ்வளவு கொடூரமாக வெட்டி கொண்டு இருக்கானுங்க. தலைய தலையில தான் வெட்டியிருக்காங்க. தலை நம்ம கேக் வெட்டுவோம்ல, இப்ப நிறைய பேக்கரிக்கு முன்னாடி எல்லாம் கேக்கு ஷோ கேஸ்க்கு வச்சிருப்பாங்க போட்டோ. அதுல பாத்தீங்கன்னா ரவுண்டு கேக் இருக்கும், அதுல இவ்வளவு முக்கோணம் மாதிரி இப்படி வெட்டியிருப்பாங்க, இப்படி சைட்ல இப்படி வெட்டி வச்சிருப்பாங்க, இவ்வளவு பெருசுக்கு இருக்கும், அப்படி இப்படி வெட்டி. அந்த மாதிரி அந்த தலை இந்த சைஸுக்கு வெட்டி அப்படியே தலை பொளந்துருக்கு. பொளந்து அந்த ரத்தம், அதை நினைக்கும் போது அப்படியே உடம்புல ஒரு மாதிரி இருக்கு. அந்த ரத்தம் அப்படியே ஓடி வந்து அப்படியே கட்டி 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 கட்டியா அந்த இடத்துல அப்படியே தேங்கி நிக்குது. கேக்கை அப்படியே வெட்டின மாதிரி வெட்டி வச்சிருக்கானுங்க. இந்த அளவுக்கு இவ்வளவு பெருசு, அவ்வளவு பெரிய படுகொலை நடந்திருக்கிறது. இதுக்கும் ஸ்டாலின் மாடல் அரசுக்கும் மு க ஸ்டாலினுக்கும் என்னங்க சம்பந்தம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். முழுமையா இந்த வீடியோவை பாத்தீங்கன்னாக்கா ஸ்டாலினுக்கு எந்த அளவிற்கு பொறுப்பு இருக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அப்ப அந்த ஜாகிர் ஹுசேன் என்பவர் அந்த பகுதி, அதாவது திருநெல்வேலி டவுன்ல இருக்கக்கூடிய முர்த்தின் ஜர்கான் அப்படின்ற ஒரு தர்காவில முத்தவல்லியா இருக்கிறார். அந்த தர்காவிற்கு பாத்தியப்பட்ட ஒரு முப்பத்தி ரெண்டு சென்ட் இடம் அந்த வக்பு வாரியத்திற்கு சொந்தமான இடம் அங்க இருக்குது. அதே பகுதியை சார்ந்த, அதாவது அதே திருநெல்வேலி ஊரை சார்ந்த கிருஷ்ணமூர்த்தி என்பவர், அவர் வந்து ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி மதம் மாறுறாரு. அவர் எதற்காக மதம் மாறுகிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, அந்த தர்காவுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு புரோக்கராக அவர் வருகிறார். அவர் லாயர் படிச்சதாக அவரே சொல்லிக் கொள்கிறார். அவர் என்ன படிச்சாருன்னு நமக்கு தெரியாது. அந்த தர்கா பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு இடம் சார்ந்த ஒரு பிரச்சனைக்காக அவருக்கு பஞ்சாயத்து பண்ண அந்த இடத்துக்கு வராரு அவரு. அந்த இடத்துல அங்க ஒரு பெண் இருக்கிறாங்க. அந்த பெண்ணுக்கு வேறு ஒரு திருமணம் ஆயிடுச்சு. இந்த கிருஷ்ணமூர்த்தி என்பவர் பஞ்சாயத்து பண்ண வந்தவர். இவர் வந்து லாயர்னு சொல்லிக்கிறாங்க. அவர் லாயரா என்னன்னு வெரிஃபிகேஷன் தான் காவல்துறை தான் பண்ணணும்.
அவர் வந்து அந்த இடத்துக்கு பஞ்சாயத்து பண்ண வராரு. அந்த இஸ்லாமிய பெண் அவங்க கணவனோட இருக்கிறாங்க. அவருடைய முதல் கணவரை டைவோர்ஸ் பண்ண வச்சு அந்த பெண்ணை இவர் இரண்டாம் தாரமாக கட்டிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இவர் மதம் மாறுறாரு. இந்த கிருஷ்ணமூர்த்தி என்பவர் இவர் மதம் மாறுறாரு. பேரை வந்து தௌஃபிக்னு மாத்திக்கிறாரு. அப்ப இவங்க பெண்ணின் வழியாக, அதாவது இவருடைய மனைவியின் வழியாக, அந்த இஸ்லாமிய பெண்ணை இரண்டாவதாக கரம் பிடித்தார்ல, அவர் வழியாக அந்த வக்ஃபு வாரியத்திற்கு சொந்தமான இடத்தை ஆக்கிரமிப்பு பண்ண பாக்குறாரு. அந்த முப்பத்தி ரெண்டு சென்ட் இடத்தை அப்படி ஆக்கிரமிப்பு பண்ண பார்க்கும் பொழுதுதான் இந்த ஜாகிர் ஹுசைன் என்பவர் உள்ள புகுந்து தடுக்கிறாரு. இருவருக்கும் வாக்குவாதம் நடக்குது. அப்ப இந்த பிரச்சனை இப்படியே போய்கிட்டு இருக்கு. இந்த சூழல்ல இந்த ஜாகிர் ஹுசைன் என்ன பண்றாருன்னா, இந்த முப்பத்தி ரெண்டு சென்ட் இடம் இருக்கு இல்லையா, இந்த வக்ஃபு வாரியத்திற்கு சொந்தமான இடம், இந்த இடம் வெறுமையா தானே இருக்கு, ஏதாவது கடை கடை கட்டி விட்டோம்னாக்க வாடகை விட்டா அதுல இருந்து வரக்கூடிய வருமானத்தை வச்சு தர்காவுக்கு செலவோ அல்லது ஏழை எளியோருக்கு யாராவது உதவியோ செய்யலாமேன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டரை சென்ட் இடத்துல என்ன பண்றாருனாக்க தர்கா சார்பாக இவர் அமைக்கிறார். தர்கா சார்பாக தர்காவினுடைய நிதியிலிருந்து ஒரு ரெண்டரை சென்ட்ல வந்து ஒரு தகர கொட்டகை வந்து ஒண்ணு அமைக்கிறார், வாடகைக்கு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த கிருஷ்ணமூர்த்தி என்கிற தௌஃபிக் மதம் மாறினார்ல, ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி மதம் மாறினார்ல, அந்த இஸ்லாமிய பெண்ணை மணந்து கொள்வதற்காக, அவங்க கணவர்கிட்ட இருந்து பிரிச்சு அந்த இஸ்லாமிய பெண்ணை மணந்து கொள்வதற்காக இவர் மதம் மாறினார்ல, அந்த தௌஃபிக் என்கிற அந்த கிருஷ்ணமூர்த்தி, கிருஷ்ணமூர்த்தி என்கிற அந்த தௌஃபிக் அவர் என்ன பண்றாருனாக்க ஜாகிர் ஹுசேனை பார்த்து கொலை மிரட்டல் விடுறாரு. உன்னை கொன்னுடுவேன், வெட்டி போட்டுடுவேன், சொல்றது கேளு, இந்த பிரச்சனை பண்ணாத அப்படின்னு மிரட்டி இருக்கிறாரு. இந்த ஜாகிர் ஹுசேன் என்ன பண்றாருனாக்க அதே திருநெல்வேலி டவுன் காவல் நிலையத்துக்கு போய் புகார் கொடுக்கிறாரு. எப்ப புகார் கொடுக்கிறாருனாக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் ஒன்பதாம் தேதி புகார் கொடுக்கிறாரு. அப்படி புகார் கொடுக்கும் போது அந்த காவல் நிலைய இன்ஸ்பெக்டராக இருக்கக்கூடிய கோபாலகிருஷ்ணன் மற்றும் ஏசி செந்தில்குமார் இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கனாக்க அந்த கிருஷ்ணமூர்த்தி இருக்கிறார்ல தௌஃபிக், அவங்க கூட கூட்டு சேர்ந்துக்கிட்டு புகாரை வாங்கி வச்சுக்கிட்டு எந்த நடவடிக்கையும் எடுக்கல. இவரு ஆன்லைன்லயும் புகார் கொடுக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த புகார் கூட என்னென்னலாம் சேர்த்து கொடுக்கிறாருனாக்க அந்த தௌஃபிக் கிருஷ்ணமூர்த்தி என்கிற தௌஃபிக் வந்து இவரை மிரட்டும் போது எடுத்த இந்த சிசிடிவி காணொலி இருக்குல்ல, அந்த சிசிடிவி காணொலி உட்பட போன்ல அவர் மிரட்டினார்ல அந்த வாய்ஸ் ரெக்கார்டு உட்பட அனைத்து ஆதாரத்தையும் அந்த கோபாலகிருஷ்ணன் இன்ஸ்பெக்டர் கிட்டையும் ஏசி செந்தில்குமார் அவர்கிட்டயும் அந்த ஆதாரத்தை ஒப்படைக்கிறாரு. இந்த மாதிரி கொலை மிரட்டல் விடுக்கிறாங்க, என் உயிருக்கு ஆபத்து இருக்கு அப்படின்னு சொல்லி புகார் அளிக்கிறாரு. கடந்த வருடம் டிசம்பர் கரெக்டா ஒரு மூணு வருஷம் ஆகுது, டிசம்பர் ஒன்பதாம் தேதி தான் புகார் வந்து கொடுக்கிறாரு. அப்படி கொடுக்கும் பொழுது இந்த காவல் அதிகாரிகள் இருவரும் என்ன பண்றாங்க அப்படின்னாக்க அந்த கிருஷ்ணமூர்த்தி இருக்கிறார்ல தௌஃபிக், அவங்க கூட கூட்டு சேர்ந்துக்கிட்டு இவரையே மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஜாகிர் ஹுசைனை மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. உங்களுக்கு நாங்க பணம் தரோம், இதை பார்த்து செட்டில் பண்ணி விடுங்க, வழக்கு போடாதீங்க, கம்ப்ளைண்ட் கொடுக்க வேணாம், எப்படியாவது முடிச்சு விடுங்கன்னு கட்ட பஞ்சாயத்து பண்ண பாக்குறாங்க.
இதற்கு கூட உடந்தையாக ஒரு திமுக பிரமுகரும் இருக்கிறார் அப்படி என்பதை அந்த ஜாகிர் ஹுசேன் இறுதியாக வெளியிட்ட வீடியோல, முகநூல்ல அவர் பதிவிட்ட இறுதி வீடியோல குறிப்பிட்டிருக்கிறார். அவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க தொழிலதிபராகவும் இருக்கிறாராம், மின்சார வாரியத்துல உதவி பொறியாளராகவும் இருக்கிறாராம். அவர் பெயர் அருணன், திராவிட கழகத்திற்கு ரொம்ப நெருக்கமானவர் அப்படின்னு ஜாகிர் ஹுசேன் இவர் வந்து இவருடைய இறுதி வாக்கு மூலமாக ஒரு வீடியோ பதிவு பண்ணார்ல, அதுல பதிவு பண்ணியிருக்கிறாரு. அப்ப இவங்க எல்லாரும் சேர்ந்து போலியாக கையெழுத்திட்டு இந்த ஜாகிர் ஹுசேன் பேர்லயே இவங்க தனியாக ஒரு மின் இணைப்பை வாங்கியிருக்காங்க. இந்த மின் இணைப்பை அவங்க பேர்ல மாற்றி இருக்கிறாங்க. அதை மீண்டும் ஜாகிர் ஹுசேன் ஃபைட் பண்ணி இவர் பேர்லயே மாத்தி இருக்கிறாரு அந்த இடத்துல. அப்ப அந்த இடம் சார்ந்த பிரச்சனைக்கு தான் இவ்வளவு பெரிய படுகொலையை அவர்கள் நிகழ்த்தி இருக்கிறார்கள். கூலிப்படையினர் வைத்து நிகழ்த்தினாங்களா, அல்லது இவங்களா நேர்ல போய் வெட்டிட்டு, அதாவது இந்த கிருஷ்ணமூர்த்தி என்கிற தௌஃபிக் இவங்களா போய் நேர்ல போய் வெட்டிட்டு அதை வேற எவனையாவது சரண்டர் பண்ணாங்களா என்னன்றது விசாரணையில தெரிய வரும். அப்போ இவர் ஜாகிர் ஹுசேன் முன்கூட்டியே கம்ப்ளைண்ட் அளிக்கிறாரு. பொதுவெளியில சமூக ஊடகங்கள்ல வீடியோவும் வெளியிடுறாரு, என் உயிருக்கு ஆபத்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவர் நேரடியாக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு வேண்டுகோள் வைத்து வீடியோவும் வெளியிடுறாரு. இந்த ஜாகிர் ஹுசேன் இன்னொரு குறிப்பு என்னன்னாக்க, இவரு தமிழக காவல்துறையிலிருந்து ஓய்வு பெற்றவர். அது மட்டும் இல்லாமல் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய பாதுகாக்கக்கூடிய அந்த தனிப்பிரிவுல, அந்த தனிப்பிரிவு போலீசார் குழுவுல ஒருவராக இருந்தவர். மு க ஸ்டாலின் அவர்கள் மேயராக இருந்தபோது அவருடைய பாதுகாப்பு குழுவிலையும் இவரும் ஒரு அலுவலர், ஒரு அதிகாரியாக இருந்தவர் தான் இந்த ஜாகிர் ஹுசேன். அப்ப ஓய்வு பெற்ற ஒரு காவல் அதிகாரிக்கே இங்க பாதுகாப்பு இல்ல, அவருக்கே கொலை மிரட்டல் விடுறாங்க. அப்ப ஓய்வு பெற்ற ஒரு காவல் அதிகாரிக்கே சக காவல் அதிகாரி உதவி செய்ய மாட்டேங்கிறான். அப்ப இவனுங்களுடைய பின்னணிலாம் என்ன? அது மட்டும் இல்லாமல் இந்த நிலத்து சண்டையில இந்த ஜாகிர் ஹுசேன் மேல அந்த கிருஷ்ணமூர்த்தி என்பவர் அந்த இரண்டாவதாக கட்டி கொண்டார்ல அந்த இஸ்லாமிய மனைவி, அவரையும் சேர்த்துக்கிட்டு இவங்க போய் போலீஸ்ல புகார் அளிக்கிறாங்க. அந்த காவல்துறை, அந்த நெல்லை டவுன் காவல்துறை இருக்குல்ல, திருநெல்வேலி காவல்துறை, அவருக்கு ஜாகிர் ஹுசேன் மேல வழக்கு பதிவு பண்றாங்க. என்ன வழக்குன்னா பிசிஆர் ஆக்ட், வன்கொடுமை தடுப்பு சட்டம். அதாவது இந்த கிருஷ்ணமூர்த்தி தௌஃபிக் என்பவர் வந்து இதற்கு முன்னாடி பட்டியலினத்தை சார்ந்தவராக இருந்தார். பட்டியலினத்தை சார்ந்தவர் தான். அவர் மதம் மாறிதான் இஸ்லாமியராக தௌஃபிக்காக தன்னுடைய பெயரை மாற்றிக்கொண்டு இந்த இரண்டாவதாக அந்த திருமணம் பண்ணிக்கொண்டு இந்த இடத்துக்குள்ள பஞ்சாயத்துக்குள்ள நுழைந்தவர். அப்போ ஒருவர் இஸ்லாமியராக மாறிவிட்டாலே அவங்கள வந்து பிசி கேட்டகரி தான் வைப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது வந்து கரெக்ஷன் பண்ணிக்கங்க. அப்படி இருக்கும்பொழுது எப்படி அந்த ஜாகிர் ஹுசைன் மேல வன்கொடுமை வழக்கு பதிவு செய்யப்பட்டது, அதுவும் போலியான வன்கொடுமை வழக்கு. ஏன்னா இவங்கள தான் வந்து அந்த கிருஷ்ணமூர்த்தி என்கிற தௌஃபிக் வந்து மிரட்டுறான், ஜாகிர் ஹுசைன் போய் மிரட்டல. அந்த நிலத்து மேல எந்த ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்காதீங்கன்னு அவன் தான் வந்து மிரட்டுறான். அப்ப ஜாகிர் ஹுசைன் மேல போலியான பொய் வழக்கை பதிவு பண்ணது யாரு? அதை தூண்டியது யாரு? அதற்கு உடையாந்தையாக இருந்த காவல்துறையினர் யாரு? அப்ப ஜாகிர் ஹுசேன் கம்ப்ளைண்ட் பண்ணார்ல உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு, அப்பவே இந்த கிருஷ்ணமூர்த்தி என்ற தௌஃபிக் மீது நடவடிக்கை எடுத்திருந்தால் இந்த படுகொலை நிகழ்ந்திருக்குமா?
சொல்லுங்க பாப்போம். அப்போ அந்த காவல்துறையினரும் சேர்ந்து கொண்டு இவரை மிரட்டி இருக்காங்க. அதற்கான ஆதாரமும் என்னிடம் இருக்குன்னு சொல்லிட்டு அவர் கடைசியாக வெளியிட்ட வீடியோவிலேயே சொல்லியிருக்காரு. காவல்துறை என்கிட்ட பேரம் பேசுனது, அதாவது ஏசி செந்தில்குமார் இருக்காருல்ல, அவர் என்கிட்ட பேரம் பேசின ஆடியோ கூட இருக்குதுங்க அப்படின்னு அவருடைய வீடியோவில அவரே சொல்றாரு. அப்போ அவர் மேலையும் அந்த ஜாகிர் ஹுசேன் மேலையும் ஜாகிர் ஹுசேன் மனைவி மேலையும் அந்த வன்கொடுமை வழக்கை வந்து பதிவு பண்ண வச்சு அவங்கள மிரட்டி இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் திராவிட கழகத்திற்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய மின்சார வாரியத்தில் உதவி பொறியாளராக பணிபுரியக்கூடிய அருணன் என்பவர், அவங்களும் இவங்களும் எல்லாரும் ஒன்னா கூட்டு சேர்ந்து இந்த ஜாகிர் ஹுசேனை மிரட்டி இருக்காங்க. அதற்கு அடிபணியாத ஜாகிர் ஹுசேனை இன்றைக்கு கூலிப்படையை வைத்து அதிகாலையிலேயே வெட்டி கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இப்ப முதல்வருக்கும் திமுகவுக்கும் இதுல எங்க இருந்து தொடர்பு வருது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, திமுக பிரமுகர் ஒருத்தர், திராவிட கழகத்தை சார்ந்த பிரமுகர் அப்படின்னு அந்த உதவி பொறியாளர், மின் மின்சார வாரிய பொறியாளரை அவங்களை எடுத்துக்கோங்க. இன்னொன்று, இந்த காவல்துறை யாரினுடைய கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கிறது? காவல்துறை யாரினுடைய பொறுப்பின் கீழ் இருக்கிறது? முதலமைச்சருடைய நேரடி கண்காணிப்பில் இருக்கிறது. முதலமைச்சர் சரியாக அவருடைய துறையை கையாண்டு இருந்தால், சரியாக அவருடைய துறையை களை எடுத்து சரியான அதிகாரிகளை அங்கங்கு நியமித்திருந்தால் இத்தகைய தவறு நிகழ்ந்திருக்குமா? ஒருத்தவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க வராங்கன்னா அதன் மீது உரிய நடவடிக்கையை உடனடியாக எடுத்திருந்தால் இந்த படுகொலை நிகழ்ந்திருக்குமா? அப்ப இது துறை சார்ந்த தோல்வின்னு உங்களுக்கு தெரியுதா? எப்படி ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனரு, ஒரு இன்ஸ்பெக்டர் எப்படி புகார் கொடுக்க வரவனையும் எப்படி மிரட்டுறாங்க, எப்படி கட்ட பஞ்சாயத்து பண்றாங்க, அவர் உயிருக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு அவர் பலமுறை புகார் அளித்தோம். அது மட்டும் இல்லாம ஆன்லைன்ல புகார் அளித்த போது உங்களுடைய கம்ப்ளைண்ட் ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு வந்து அடுத்த மூணே நாள்ல உங்களுடைய கம்ப்ளைண்ட் ரிஜெக்ட் செய்யப்பட்டது அப்படின்னு மெசேஜ் அவருக்கு வந்திருக்கு. இதுல எந்த ஒரு விசாரணையும் நடத்தாமலே அப்ப ஆன்லைன் கம்ப்ளைண்டுடைய நிலை என்னன்னு பாருங்க. அப்ப இதை கண்காணிக்க வேண்டியது முதல்வரினுடைய பொறுப்பா இல்லையா? ஆன்லைன்ல இவர் கம்ப்ளைண்ட் பண்றாரு. ஆன்லைன்ல கம்ப்ளைண்ட் பண்ணும் போது உங்களுடைய கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டது, உங்களுடைய புகார் ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னு மெசேஜ் வருது. அடுத்த மூணே நாள்ல உங்களுடைய புகார் நிராகரிக்கப்பட்டது. எதன் அடிப்படையில் நிராகரிக்கப்பட்டது? எந்த விசாரணையும் ஜாகிர் ஹுசேன் தரப்பு பக்கமும் நடத்தல, காவல்துறை பக்கமும் நடத்தல, அப்ப அந்த கிருஷ்ணமூர்த்தி என்ற தௌஃபீக் பக்கமும் யாரையும் கூப்பிட்டு விசாரணை நடத்தல. இப்படிப்பட்ட பட்சத்தில் எப்படி அந்த ஆன்லைன் மனு நிராகரிக்கப்பட்டது? ஆன்லைன் புகார் எப்படி நிராகரிக்கப்பட்டது? அப்ப அந்த சிஸ்டம்ல உட்கார்ந்திருந்தவன் யாரு? அப்ப இதுதான் ஆன்லைன் புகாரினுடைய தோல்வி. அப்ப ஆன்லைன் புகார் என்ன சும்மா பொம்மைக்கு வச்சிருக்கிறீங்களா உங்களை மாதிரி? அப்போ முதலமைச்சரின் நேரடி கட்டுப்பாட்டின் கீழ் காவல்துறை வருது. அப்ப காவல்துறையினருக்கு பொறுப்பு அமைச்சராக இருக்கக்கூடியவர் மு க ஸ்டாலின் அவர்கள். அப்ப காவல்துறையில ஒரு சீர்கேடு நடக்குதுன்னா அது நேரடியாக மு க ஸ்டாலின் அவர்களை தான் சேரும். அன்றைக்கு அவர் கொடுத்த புகாரின் மீது சரியான நடவடிக்கை எடுத்திருந்தால் இன்றைக்கு இந்த ஜாகிர் ஹுசேன் அவருடைய மனைவி, பெண் குழந்தை இன்றைக்கு நடுத்தருவில் நிக்கிறாங்க. இவருடைய உயிர் போயிருக்காது இல்ல.
அப்ப இது யாரினுடைய தோல்வி? திராவிட முன்னேற்ற கழக இந்த ஸ்டாலின் மாடல் அரசின் தோல்வி. அதுக்குதான் நாங்க சொல்றோம், ஸ்டாலின் சார் உங்களுக்கு ஆட்சி நடத்த துப்பு இல்ல, தெம்பு இல்ல, திராணி இல்ல அப்படின்னா ராஜினாமா பண்ணிட்டு போங்க. ஒரு துறையை கூட பாத்துக்க வக்கில்லாத உங்களுக்கு எதுக்கு முதல்வர் பதவி? எதுக்கு சொல்லுங்க? நீங்க எதுக்கு அப்புறம் காவல்துறை உங்க கட்டுப்பாட்டின் கீழ் வைத்திருக்கிறீங்க? அது எப்படி உங்க ஆட்சியில மட்டும் இந்த கூலிப்படை கலாச்சாரம் அதிகரித்திருக்கிறது? தினமும் ஒரு கொலை, எங்க பார்த்தாலும் வெட்டுறான், தினமும் ஒரு கொலை. ஆம்ஸ்ட்ராங் கொலை, எவ்வளவு பெரிய தலைவர், அவங்களையும் வெட்டிட்டாங்க. தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர், ஒரு மாநில தலைவருக்கு பாதுகாப்பு கிடையாது. நீதிமன்ற வாசல்ல ஒருத்தனை போட்டு வெட்டுறாங்க. அதிகாலையில தர்காவுக்கு நமாஸ் பண்ணிட்டு போக வந்தோன்னே இன்னைக்கு வெட்டியிருக்காங்க. குவாரி முறைகேட்ட வெளி கொண்டு வந்தவரை லாரி எடுத்து ஏத்தி கொல்றானுங்க. இதெல்லாம் யார் ஆட்சியில நடக்குது? ஆனா வெக்கமே இல்லாம திராவிட மாடல் ஆட்சி இது. திராவிட மாடல்ல தமிழ்நாட்டுல பாலாறும் தேனாறும் பெருகி ஓடுது. வெக்கமா இல்லையா ஸ்டாலின் சார்? அசிங்கமா இல்லையா இதெல்லாம் சொல்றதுக்கு பேசிக்க? உளவுத்துறைகள்லாம் நீங்க உரையாடுறீங்களா? அல்லது நாட்டு நடப்பு என்னன்றதுதான் உங்களுக்கு தெரியுதா? அப்ப முழுக்க முழுக்க காவல்துறையினரோட தோல்வி. அந்த காவல்துறை இரண்டு அதிகாரிகள் மீதும் வழக்கு பதிவு பண்ணணும். கொலை வழக்கு அவர்கள் மீது தான் முதல்ல பதிவு பண்ணணும். இவர்கள் தான் அந்த கொலைக்கு மூல காரணமே. அவர் புகார் கொடுத்த போதே நடவடிக்கை எடுத்திருந்தால் இவ்வளவு பெரிய மரணம் நிகழ்ந்திருக்காது. எனவே அந்த ஜாகிர் ஹுசேன் குடும்ப உறுப்பினருக்கு எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள். எல்லாரும் லைனா வந்து இந்த ஸ்டாலின் ஆட்சியை ஒரு முறை காரி துப்பிட்டு போங்க. இஸ்லாமியர்கள் தான் தொடர்ச்சியாக வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்படுகிறாங்க. பலியாவதும் இஸ்லாமியர் தான். புதுக்கோட்டையில குவாரிகளை எதிர்த்து போராடின லாரி ஏத்து கொன்னாங்கல்ல ஜவஹர் அலி, அவரும் இஸ்லாமியர் தான். இன்னைக்கு செத்தவரும் இஸ்லாமியர் தான். இவங்க தான் இஸ்லாமியர் பாதுகாப்பை பற்றி பேசுறவனுங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இஸ்லாமியர்கள் அனைவரையும் பார்த்து எச்சசோறு எச்சசோறு தின்றவடா நீங்க அப்படின்னு சொன்னான். எந்த இஸ்லாமிய அமைப்பாவது போராடந்தா? எத்தனை இஸ்லாமிய அமைப்பு போராடுனது? ஏன் போராடல சொல்லுங்க? நீங்க இப்படியே மௌனமாக கடந்து போனால் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினர் உங்களை ஒழிச்சிருவாங்க. உங்களுடைய அரசியலே ஒழிந்து போய்விடும். இவர்கள் முழுக்க முழுக்க இன்றைக்கு இங்கு நடப்பது, இந்த தமிழ்நாட்டில் நடப்பது தலித் விரோத ஆட்சி, இஸ்லாமிய விரோத ஆட்சி என்பதை நீங்கள் மீண்டும் நினைவில் கொள்ளுங்க. நன்றி.